உனக்கேண்டா தரு, உனக்கு ஏன் பிடிக்கல? திருமுருகன் காந்தி, கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், நீ சொல்றா நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவன், நான் கன்னடன்டா, நான் தெலுங்கண்டா, நான் மலையாளிடா, எங்களுக்கு எதிராக இருக்கிற தமிழ் தேசியம் சொல்லு. என்ன மயத்துக்கடா திராவிடத்து மீது நீ பழிய போட்டு வந்து நீ வந்து இன்னும் வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்க, அதை எப்படி ஏத்துக்கிற முடியும்? இல்லை, இது என் மண்ணு, எனக்கான ஆட்சி தமிழ் தேசியம். இப்போ உனக்கான ஆட்சி அப்படின்னா நீ தெலுங்க, கன்னட, மலையாளின்னு பேசு. என்ன மயத்துக்கு நீ திராவிடன்னு பேசுற? அதுக்கு பதில் இருக்கா அவனுக்கு? சொல்ல சொல்லு பார்ப்போம், சொல்லு. அதுக்கு பதில் இருக்கா தம்பி? எதுவும் கிடையாது. இனிமேல் வர்ற காலத்துல இந்த திருட்டு திராவிடம் இவெல்லாம் வந்து ஒரு காலமும் எதிர்பார்க்க, ஒரு காலமும் அது வெல்லாது. இந்த தமிழர்களுடைய கெண்ட கால் மயத்து கூட பிடுங்க முடியாது. பெரியாருடைய தத்துவத்தை பேசு, அவருடைய அவர் அவர் சொன்ன சொற்பொழிவுகள், அந்த பொன் மொழிகளை பூரா பேசு. வள்ளுவனை பத்தி பெரியார் இந்த ஈவர வெங்காயம் நீ என்ன சொன்ன, கம்பனை பத்தி இந்த ஈவர வெங்காயம் நீ என்ன சொன்ன, அந்த வரிகளை பேசு. கற்புக்கரசி கண்ணகிய நீ என்ன சொன்ன, அதப்புறம் வரிசைப்படுத்தி நீ பேசு. புரிஞ்சுக்கிட்டே? தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழி, அது சனிய, அது ஆகாது, ஆங்கிலத்தில் பேசுன்னு சொன்ன இந்த சொரிய இவரோட பொன்மொழிகளை பத்தி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கவா? நல்லா அந்த ஆகாத கக்கூசுல வந்து தேஞ்சு போன விளக்கமாரெல்லாம் எடுத்து என் மக்கள் ஊரா வச்சிருப்பேன். தமிழ் தாய்மொழி அவட ஊச்சி மண்டையில உன்னை அடிப்பேன் விளக்கமாத்த கொண்டி எழுதி வச்சுக்கோ. நீ வா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நில்லு. இந்த தேர்தல் என்பது நல்லா புரிஞ்சுக்குங்க. இவன் என்னமோ சொல்றாங்க, நம்ம திராவிடத்துக்கு எதிராக வந்து இங்கே நிற்கிறோம். ஒரே வார்த்தை தான் அவன் திருமுருக காந்திக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை தான். இங்க பாரு, கள்ளக்குடியில் பிறந்த கருணாநிதியா, இளையான்குடியில் பிறந்த செந்தமிழன் சீமானா, இதே எங்களுடைய போட்டி. புரிஞ்சுட்டீங்களா? தமிழனா திராவிடனா? செந்தமிழன் சீமான் என்பவன் தமிழன். ஐயா கருணாநிதியோடு பெற்றெடுத்த புதல்வன் மு க ஸ்டாலின் தெலுங்கனா. தெலுங்கனா தமிழனா என்பது இந்த தேர்தலுடைய போட்டி. வா மோதி பார்ப்போம், நீ ஏன் நானாங்கிறது. எழுபத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்டில திராவிட திராவிடர் கழகம் நல்லா புரிஞ்சுக்கணும். இவன் திராவிடம் வந்ததே இந்த பகுத்தறிவு பேசுறேன், சாதி ஒழிப்பு பேசுனேன், நட்டமை தூக்குனேன், ரெண்டா உடச்சுன்னு சொல்றான்ல. நல்ல தாய் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவனுக்கு எனக்கு பதில் சொல்லணும். அவன் புரிஞ்சுக்கோ, நல்லா புரிஞ்சுக்கோ. திராவிடர் கழகம் ஆரம்பிக்கப்பட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது, அதே போக தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், எத்தனையோ முன்னே திராவிட கழகம்லாம் ஆரம்பிக்கப்பட்டதுல ஒரு தமிழன் தலைவனாக இருக்கு துப்பு இல்லையா, வக்கு இல்லையா? நீ சொல்லுங்க. எழுபது ஆண்டு காலத்திற்கு முன்னாடி இது ஏன் மண்ணு, ஏன் நிலம், என் மொழி. இந்த இடத்துல நீ ஆரம்பிச்ச திராவிடர் கட்சி அந்த கொள்கையில ஒரு தமிழன் ஒரு தலைவனா இல்லைன்னா என்ன மயத்துக்கிற அந்த திராவிடத்தை வச்சிருக்க? இதெல்லாம் போக பட்டியல் பிரிவுல வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்குது, பெரும்பான்மையான பறையர் கூடி இருக்கிறார். எந்த இடத்துல ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாநில பொறுப்பாளர் எவனாவது ஒருத்தனுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கா? ஒரு பொது தொகுதியில பட்டியல் பிரிவுள்ள ஒருத்தரை நிப்பாட்டி ஜெயிக்க வைக்க துப்பு இல்ல. நீ சமூக நீதி பேசுறேன்னா அது எவ்வளவு பெரிய மானக்கடான செயலு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை நாங்க கருவு அறுப்போம். அரு எங்க அடுத்த தலைமுறைக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை அது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மண்ணுல வந்து தமிழ்நாடு என்பதை மாற்றி காலும் இல்லாத தலையும் இல்லாத இந்த திராவிட தத்துவத்தை உள்ளு கொண்டு உள்ள கொண்டு வந்து இந்த தமிழர்களை அடிமையாக்கி அவர்கள் வாயாலேயே வந்து திராவிடம் என்று சொல்ல வச்சு அவர்களுக்கு கொடி பிடிக்க வைத்து அவர்களுக்கு கோஷம் போட வைத்து இந்த மண்ணில் வந்து எண்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணை அடிமைப்படுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னா இந்த திமிரு இந்த திராணி எப்படி வந்துச்சுன்னா நம்ம வந்து சரியில்லை, தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் சரியில்லை.
இப்போ ஒருத்தன் சொல்லி வாரியா, அது யாரு? அந்த திருமுருகன் காந்தி. நாம் தமிழர் கட்சியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வந்து நான் தான் வந்து வேட்பாளர்களை நிறுத்துவேன்னு சொல்றான் பார்த்தீங்களா? வா, அந்த மக்கள்கிட்ட வா. இந்த பெண்கள் இருக்காங்க, என் சின்னாத்த பெரியாத்த மக்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து பேசு. தமிழர் தலைவர் என்ற நூலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பக்கம் முப்பத்தி எட்டு நாற்பத்தி நாலில் இந்த மைனர் குஞ்சு, இந்த ஈர வெங்காயம் தன்னுடைய பத்தொன்பதாவது வயதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயது பதினாலு ஆண்டு காலமாக வந்து தான் விபச்சாரம் நடத்தியதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது நம்முடைய சான்று கிடையாது. தமிழர் தலைவர் முப்பத்தி எட்டாவது பக்கம் நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அந்த அந்த நூலில் வரப்பட்ட செய்தி, புரிஞ்சுட்டீங்களா? அதுலேயும் வந்து இந்த விபச்சாரி, இந்த ஈவேரா வெங்காயம் என்ன சொல்லி வராரு, பெண்கள்கிட்ட போய் பணத்தெல்லாம் வந்து விடலை, மிட்டா மிராசுகள், ஜமீன்தார்கள், வெள்ளைக்காரன் வந்தவன் போனவன் அத்தவனுக்கு பூரா வந்து விடுதி வச்சு பெரும் கோடீஸ்வரனா வந்து சம்பாரிச்சதாக வந்து சொல்லப்படுது. நல்லா புரியுது? அதை சொல்லு திருமுருகன் காந்தி. நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு நீ பிறந்திருந்த, உன் உடம்புல திமிரு திராணி இருந்தா அந்த பெரியார் இந்த ஈர வெங்காயத்தோட தத்துவத்தை நீ சொல்லி ஓட்டு கேட்கணும், சரியா? தத்துவத்தை சொல்லணும். எங்கள் காப்பியங்கள் சொல்லப்பட்ட சிலப்பதிகாரம், அந்த சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த அந்த காவியம், அந்த மொழி, அந்த இனம், அந்த காதலும் கலையும் வாழ்வும் மக்களும் வாழ்விலோட எங்கள் தமிழ் மொழி வளர்ந்தது. கற்பு கரசி அந்த கண்ணகியை வந்து விபச்சாரின்னு சொன்னது இந்த ஈர வெங்காயம். அதை சொல்லு, கண்ணகி வந்து விபச்சாரி, அதனால வந்து எனக்கு ஓட்டு போடணும் வா. எதே என் சின்னாத்தா பெரியாத்தா மக்கள் எங்க அக்கா தங்கச்சிலாம் உன்னை நல்ல வெள்ளக்கமா தட்டி ஒரு உச்சி மண்டையில் அடிப்பான். அவன் பேர் என்னவரு? திருமுருகன் காந்தி. அவன் தானே சொன்னான் இரநூத்தி முப்பத்தி நாலு சொல்றேங்கிறல்ல, நீ சொல்லு.
ஆமாம்மா, அவன் சாதி பெரியார்ண்ணா.
யாரு? தொல்காப்பியம் உலகத்தில் தொன்மையான இலக்கத்துல நும் தமிழ்நாடு என்று சொன்ன பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து என்னுடைய நாடு என்னுடைய மொழியை பதிவு செய்து வந்து ஆரிய அடிமை, ஆரிய அடிமைன்னு சொன்ன இந்த தற்குறி நாயி இந்த திருமுருகன் காந்தி, நீ அதை சொல்லணும் மக்கள்கிட்ட, நீ அதை சொல்லணும், புரிஞ்சுட்டீங்களா? நீ சொல்லி ஓட்டுக்கரு ஓட்டுக்களு. அதெல்லாம் போக திருக்குறள் உலகத்திற்கு பொதுமறை கொடுத்த அந்த வள்ளுவ பெருந்தகை, அவர் கொடுத்த பொதுமறை மலம் என்று சொன்ன அந்த இந்த தற்குறி நாயி, இவன் யாரு? எனக்கு தமிழ் தேசியம் பிடிக்காது, நான் எங்களுக்கு திராவிடம் பிடிக்காது. ஏன் திராவிடம் பிடிக்காது? எங்கள் மக்களுக்கு எதிரானது. வந்தவன் போனவன்லாம் இந்த மண்ணை ஆள்வதற்கு கொண்டு வந்த ஆயுதம். தமிழர் இல்லாத அத்தனை பேரும் இந்த தமிழர்களை ஆள்வதற்கு கொண்டு வந்த ஆயுதம் இந்த திராவிடம். அதனால அதை நாங்கள் அதை கழுத்து இருக்கிறோம்டா, சங்கம் இருக்கிறோம், அதை கருவறுக்கிறோம், கூவாத்துல வந்து எரிச்சு அந்த சாம்பலை கரைக்கிறோங்கிறதுக்காக இந்த இடத்துல நாங்கள் சபதம் ஏற்பதற்கு வந்திருக்கோம். தம்பி, இந்த நிலம் உனக்கு ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கிற திமிரு தெனாவிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமானவருடைய தாயாரை கூட எவ்வளவு இழிவா பேசினாங்கிறது தெரியும். எழுத்து பிடிச்சி நாக்கு அறுப்போம், அது என்ன காலம்னு ஒண்ணு இருக்கு. எங்களுக்கான அதிகாரம் வரும் பொழுது ஒரு ரூபாய் நடவாட முடியாது, எழுதி வச்சுக்கோ, புரிஞ்சுக்கிட்டியா? நீ வந்து இங்கே அதே நீ என்னை சங்கினா நீ சிங்கின்னு சொல்லிட்டாரு எங்க அண்ணன். சொல்லிட்டியா தம்பி? நீ தற்குறி, நீ வந்து அதாவது கருத்தியலுக்கு கருத்தியல் தான் பேசணுமே தவிர வந்து அவதூறு பேசக்கூடாது. அது விரக்தியினுடைய உச்சம். அது உனக்கு தெரியல, பதில் சொல்ல தெரியல, நடுக்கம். உன் மனசுல இருக்க குற்றம் உன்னை துருதுருங்குது. அதனால வந்து கடைசியா வந்து விரக்தியினுடைய உச்சமே வந்து சண்டைக்கு வருவேன், மல்லுக்கட்ட வருவேன், அசிங்கமா பேசுவேன். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அவனுக்கு அதனால முடியல. உன் தத்துவம் இங்க உடஞ்சிருச்சு, உன் தத்துவம் நாசமா போச்சு. இன்னைக்கு பெரிய இன்னைக்கு வந்து இந்த ஈர வெங்காயத்தோட தத்துவத்தை பூரா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் எனக்கு எத்தனை பேர் இருக்கா நான் படுறான். தாளமுத்துல இருந்து நடராசல இருந்து அரங்கநாதல இருந்து சாரங்கவாணியில இருந்து எத்தனை தலைவன், சின்ன மருது, பெரிய மருது, வேலுநாச்சியார்ல இருந்து தீரன் சின்னமலை, வீரன் அழகுமுத்துக்கோன், அதை தொடர்ந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஐயா இமானுவேல் சேகரன், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதர்லேருந்து தேவநாய பாவாணர்ல இருந்து எங்க சேர சோழ பாண்டியர்கள் அத்தனை பேர் எங்களுக்கு பெரியார் தான்டா, அவர் தாண்டா தந்தை பெரியார்னு எங்க அண்ணன் விள விளாவாரியா சான்றுகளோட விளக்கிட்டு போயிட்டாரு. புரிஞ்சுட்டீங்களா? இது காலம் தீர்மானிக்கும் தம்பி. கண்டிப்பா கண்டிப்பா கருவறுப்போம், காலம் தீர்மானிக்கும்.
திராவிட பொங்கல் சொல்றாங்க, அது அது எப்படி நான் பாக்குறேன்? திராவிட பொங்கல்.
அதே முல்லை பெரியாற்றினுடைய நதியில ஒத்த போட்டு தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, இவன் பொங்கலை கொண்டு போய் குப்பையில் ஓடுன எங்க அண்ணன் இப்பதானே பேசினாரு. இந்த தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் ஓடி பாய்ந்த முல்லை பெரியாற்றினுடைய தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, இவன் பேசுறான் பெரிய திராவிட பொங்கல். அதே திராவிடத்தவே நான் பொங்கல் பண்றான்ட்டார்ல, முடிஞ்சிருச்சு. இந்த சரியா? சரி தம்பி.
அண்ணா, இப்ப விஜய் வந்து நான் நானும் நான் பெரியாருடைய கடப்பாரை தான் எடுப்பேன், நான் பெரியாருடைய பேரன், இடஒதுக்கீடு எல்லாத்துக்குமே போராடினது வந்து பெரியார் தான் போராடி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்ப அடுத்து புதுசா ஒரு பெரியாரோட பேரன் மாதிரி விஜய் வந்துட்டு இருக்கிறாரு. பெரியார் வந்து இப்ப அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு இருக்கிறாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை பெரிய, அதாவது பெரியார் பெரியாருடைய கடப்பாறை நீ எடுத்துட்டு வா. நீ டிவிக்கு போவியோ, தீப்பெட்டி ஒட்ட போவியோ, எங்கேயும் வந்து பலாப்பழம் விற்க போவியோ, எங்களுக்கு அது தெரியாது. இந்த தேர்தலில் நீ நீ தளபதி விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ வா, நீ வா, நீ வந்து நிற்கணும்.
தருதலையா இருந்தாலும் சரி.
நீ ஐந்து நிமிடம் அந்த மக்களுடைய வேர்வை, ரத்தம், களம் வந்து பாசே, இந்த களம் எனக்கு அந்த களத்திலே இல்லாத நான் பேச மாட்டேன் பாசுங்கிறான். அவர் என்னமோ களம்னா வந்து காலையில எந்திரிச்சு அவர் கக்கூசுல உட்கார்றதையும் களம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அது களம் கிடையாது. ரத்தம் சிந்தி, யுத்தம் சிந்தி, மண்ணுக்காக மக்களுக்காக என் தலைவன் குடும்பத்தவே பலி கொடுத்தான் பார்த்தீங்களா, அது களம் தம்பி. உனக்கு என்ன களம் தெரியும்? என்ன களம் தெரியும்? வேற என்ன வேற ஒரு நடிகை முன்னாடி இருப்பாரு, திரிசா வீட்டுல வந்து பேணு வாக்குறதே அவனுக்கு களமா நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
திரிஷா.
புரிஞ்சுட்டீங்களா? அது களம் கிடையாது. களம் என்பது இதுதான் களம். நாற்பத்தோரு பேர் கரூர்ல வந்து முட்டி மோத விட்டு அப்படியே மூச்சு திணறி தண்ணி இல்லாம செத்து விழுகும் போது புறமுதுக காட்டிட்டு போன ஒரு தற்குறி நாய் களத்தை பத்தி நீ பேசுறியா? எட்டு புள்ளி ரெண்டு வாக்குகள் வாங்கி நாம் தமிழர் கட்சி எத்தனை களத்தை நம்ம சொல்லட்டுமா? முல்லை பெரியார சொல்லவா, பாலார சொல்லவா, காவேரியை சொல்லவா, மீத்தேன் காற்று, மீத்தேன் எரிகாற்று, ஹைட்ரோ கார்பன், ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், எத்தனையோ சொல்ல, மாடு மலையேற்றும் போராட்டம், கடலம்மா மாநாடு, அடுக்கிக்கிட்டே போகலாம். இதுல ஏதாவது ஒண்ணு ஐந்து நிமிடம் துண்டு சீட்டு இல்லாம பேச சொல்லுங்க பார்ப்போம் அந்த கள போராளிய. அடுத்த தேர்தலில் காலி ஆயிரும். புரிஞ்சுட்டீங்களா? அன்னைக்கு விஜயகாந்த் வந்தாரு, போன தேர்தலில் கமலஹாசன் வந்தாரு, தொட்ட விஜய் வராரு. அடுத்து அவர் வேலையை முடிச்சுட்டு போயிடுவாரு. நாம் தமிழர் வெல்லும்.